தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். அக்டோபர் பதினாறு வியாழக்கிழமை சரியாக மூன்று முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலில் கண்டிப்பாக நம்ம அறிவித்து கொண்டிருக்கின்ற இந்த அறிக்கைகள் ஒரு முழுமையான அறிக்கை மற்றும் நம்ம கொடுக்கக்கூடிய அறிக்கைகள் தெளிவாக நம்ம எந்தெந்த டைமில் எங்கே மழைப்பொழிவு, வடகிழக்கு பருவமழையின் துவக்கம் எப்பொழுது அப்படின்ற கொடுத்த அடிப்படையில் நம்ம கொடுத்த டேட்ஸில் இன்றைக்கு, அதாவது நாம் நேற்றுக்கு அறிவிச்சிட்டோம் வடகிழக்கு பருவமழையின் துவக்கம் துவங்கி விட்டது, ஆனால் அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஐஎம்டி வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் மீட்டியராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து தொடங்கியது வடகிழக்கு பருவமழை அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. மழைப்பொழிவு நேற்றுக்கு முன்தினமே பரவலாக கிழக்கு காற்றின் அளவுகள் பெற்று மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நேற்று நேற்றைக்கு முன்தினமும் சரி நேற்றைக்கு பரவலான மாவட்டங்களை காட்டிலும் இன்றைக்கும் கூடுதல் பரப்பில் இருக்கும் அப்படின்ற எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில்.